ஸோ வணக்கம் மக்களே, சொன்னோம்னா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. ஆஹா, இந்த ப்ரோமோ பார்க்கும் போதே ரொம்ப ஆனந்தமா இருக்கு நண்பர்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்போ ப்ரோமோ ஓப்பன் பண்ணாலும் ஒன்று தண்ணி பழம் வந்து நிற்கும், இல்லாட்டினா நம்ம Vj Parvathy வந்து நிற்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி என்னத்தையா கத்திக்கிட்டு இந்த ப்ரோமோல வந்துட்டு இருப்பாங்க. முதல் முறையா இந்த பிக் பாஸ் சீசன் 9ல இன்னொருத்தவங்க ப்ரோமோல வந்து அதுவும் இந்த மொத்த வீட்டையும் ஒரு மாதிரி கத்தி உட்கார வைக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அதாவது பிக் பாஸ் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்ச மாதிரியே ஃபீல் ஆகுது. சரி ஓகே, இந்த ப்ரோமோல என்னென்ன கண்டென்ட் இருக்குது அண்ட் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் இப்போ புதுசாக ஒரு கண்டென்ட்டை மாற்றி விட்டுருக்காரு, அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு ஒன்று சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ லைக்கை போட்டுக்கோங்க. சரி ஓகே, இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டோட இந்த வார கேப்டன் நம்ம Divya கணேஷ் அவர்கள் தான். ஸோ இந்த வார கேப்டனா Divya கணேஷ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த வார கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் இந்த 4 ஒயில் கார்டுக்குள்ள தான் வச்சிருந்திருக்காங்க. அந்த டாஸ்க் இப்போ தான் போயிட்டு இருக்குது. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விஜே பார்வர்கள் ஒரு சில வன்மத்தெல்லாம் கக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கை மேனேஜ் பண்றதுக்கு நம்ம விஜே பார்வையும் விக்கல் சுக்கரம் தான் போட்டிருக்காங்க. அவங்க அதுல விஜே பார்வை வந்து நான் வன்மத்தை கக்குவேன், நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வாய் பேசிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரோமோ 2 பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் உட்கார வச்சு ஏதோ ரூல்ஸ் போட்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏதோ Divya கணேஷ் அவர்கள் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அப்போ ரூல்ஸை போட்டோன்னே Viyana அவர்கள் தான் எப்பவும் போல அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா அந்த இடத்துல போய் தன்னோட தலையை காமிச்சிடணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இங்க ஏதோ பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, இது ஒன்றும் ஸ்கூல் இல்லைல்ல, இங்க ஸ்கூல் மாதிரிலாம் இருக்க முடியாதுல்ல, ஸ்கூல் மாதிரி வாயில கை வச்சு நாங்கள் உட்கார முடியுமா நீங்க பேசுறதை கேட்டுட்டு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு டக்குன்னு Divya கணேஷ் அவர்கள், இங்க பாருமா, உன்னை நான் ஒன்றும் வாயில கை வச்சு உட்கார சொல்ல, சரியா, ஸ்கூல்ல உட்கார்ற மாதிரி இங்க உன்னை யாரும் உட்கார சொல்ல, சும்மா என்னத்தையும் வந்து பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க. அடிச்சோன்னா இல்ல இல்ல அப்படி சொல்ல வரல, நீ அதுவும் சொன்ன வேணாம் உட்காரு அப்படின்ட்டாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இதே வேலை ப்ரோ. ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருந்துச்சுன்னா உடனே தனக்கான கருத்தல் இருக்கணும், அது என்ன பேசினாலும் பரவாயில்ல, தனக்கான கருத்தல் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து வேனுக்குன்னு இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, கடும் மொக்க வாங்கிட்டாங்க. அந்த வகையில் Viyana அவர்களை போட்டு தெளியாச்சா, Viyana சத்தமே இல்லை. அடுத்தது அந்த இடத்துல பேர் என்ன, விஜே பார்வர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, இங்க பாருங்க Divya, நீங்க தான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நம்ம பேசுற இந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே ஹெல்த்தியா கொண்டு போகலாம், ஒரு மாதிரி கரெக்டாக பேசலாம்னு சொன்னீங்க, பட் நீங்களே இப்படி கத்திட்டு இருக்கீங்களே, அது கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி Divya கணேசை பார்த்து சொல்றாங்க. சொன்ன உடனே Divya கணேஷ் அங்க இருந்து ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க. என்ன தெரியுமா, ஏங்க உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நார்மலா சொன்னா எங்கங்க புரியுது? நார்மலா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா புரியும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. உங்கள்கிட்ட இப்படிதான் கத்தி தான் ஆகணும், கத்துனாதான் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பார்க்கவே இன்பமா இருக்குது. ஏன்னா எங்க அக்கா விஜே பார்வே வாயடைச்சு போய் உட்காந்துருக்காங்க ப்ரோ. இதை பார்க்கத்தானே காத்திருந்தேன். 30 நாட்கள், 30 நாள் ஆக போதா 24 நாளா தெரியலையா, ஏதோ நாட்கள், ஒரு மாசமா பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு பையன் அந்த வீட்டுக்குள்ள Vj Parvathy அடிச்சு இப்படி உட்கார வச்சிருப்பானா? இல்ல, அவங்க தான் கடந்து கத்திட்டு இருப்பாங்க. முதல் முறையா Divya அவர்கள் பேசின பேச்சுக்கு Vj Parvathy பேச முடியாம சுப்புன்னு உட்கார்ந்துருக்காங்க. பார்க்கவே இன்பமா இருக்குதே அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல அடுத்த டக்குன்னு பாருக்கான மூஞ்சி செத்து போச்சா, உடனே திவாகர் அந்த இடத்துல ஒன்று பேசுறாப்பல. ஏன்னா அவருமே அதே தான், ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருந்தேன்னா அந்த இடத்துல தன்னோட தலையை விட்டு அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸை லைட்டா தான் பக்கம் திருப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாப்ல. உடனே அவரு இங்க பாத்தீங்கன்னா நீங்க பேசுறது ரொம்ப ஹார்ஸா இருக்கு, நீங்க பேசுறதே சரியில்லை, நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்றாரு. அதுக்கு நான் கூட நினைச்சேன் ஹார்ஸா இருக்குதா அப்போ ஓகேன்னா நான் மாத்துக்கிறேன்னு சொல்லி Divya சொல்லுவாங்க நான் நினைச்சேன். பட் Divya என்ன பண்றாங்க தெரியுமா, ஏறி போய்கினே இருக்காங்க. ஒரு மீம் உண்டுல அப்படியே நடந்து போய் அப்படியே அந்த தர்பூசணி மேல கடப்பறை எதிர அடிப்பாங்களா, கடப்பறையில அது பேர் என்ன பெரிய சைஸ் சுத்தில திரி அடிப்பாங்களா, அந்த மாதிரி Divya ஒரு மாதிரி அப்படியே நடந்து நேரா போயிட்டு என்ன ஹார்ஸா இருக்கா, என்ன ஹார்ஸா இருக்கா, அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவான், தேவைன்னா உட்கார்ந்துருந்து கேளு, இல்லாட்டினா கிளம்பு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு இன்பமா இருக்குது ஐயா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. என்ன ப்ரோ உனக்கு 24 இன்பமா இருக்குது ஐயா? நான் ஐயா உங்களுக்கே தெரியும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி அப்படியே ஒன் சைடாவே போயிட்டு இருந்துச்சு. எப்போ ப்ரொமோ ஓப்பன் பண்ணாலும் Vj Parvathy, எப்போ ப்ரொமோ ஓப்பன் பண்ணாலும் தண்ணி பழம், இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அவங்க மட்டும் தான் கத்திட்டு இருப்பாங்க. புதுசா ஒருத்தவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்து கத்தி அந்த கண்டென்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணும்போது பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? இந்த வாரம் Divya வந்து எப்படி இந்த வீடை வந்து கொண்டு போவாங்க, ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்குமா, இல்லை இவங்கெல்லாம் சேர்ந்து Divya வை அட்டாக் பண்ணுவாங்களா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த கேப்டன்சி டாஸ்க்கை இப்போதான் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணாரு. அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஜட்ஜா போட்டாங்கப்பா விஜய் பார்வதியா. அதுக்கு முன்னாடி அவங்க சொல்ற வார்த்தைலாம் என்ன தெரியுமா, நான் வச்சு செய்ய விட மாட்டேன், நிறைய பேசிட்டாங்க, என்னோட பர்சனல பேச இவங்க யாரு, நான் வச்சு செய்ய விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வன்மத்தை கக்க ட்ரை பண்றாங்க. இந்த இடத்துல நான் விஜய் பார்வதிக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும், ரொம்ப கேவலமா கேவலவாதித்தனமா நடந்துக்காதீங்க. உங்களோட பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எதுவுமே கிடையாது. இது ஒரு ஷோ, ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நேஷனல் டெலிவிஷன் ஷோ. அதுல வந்து நீங்க ஒரு விஷயம் பண்றீங்கன்னா அது வந்து சொசைட்டிக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வெளியே இருந்து கொஸ்டின் பண்ணத்தான் செய்வாங்க. வெளியே நாங்க கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தோம், உங்களை போட்டு அடியடி அடிச்சிட்டு இருந்தோம். இப்போ என்ன புதுசா வீட்டுக்குள்ள வந்து Divya கணேஷ் அது ஓப்பனா அடிச்சு உடைக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுல இருந்து வன்மத்தை கக்கி நான் செய்யாம விட மாட்டேன், அடிச்சு பறக்க விடாம விட மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து ஏதோ சும்மா வெத்து பந்தா மாதிரி எனக்கு தோணுது. சரி, அதை சைட்ல தூக்கி வச்சிடலாம். வெத்து பந்தவனும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ பிக் பாஸ் புதுசா ஒன்று பண்ணிருக்காப்ல, என்ன தெரியுமா, வீட்டுக்குள்ள டீலக்ஸ் ரூம் இதுக்கப்புறம் கிடையாது. என்ன சொல்ற, டீலக்ஸ் ரூம் கிடையாது. என்ன ப்ரோனா அப்படின்னா, எஸ், வீட்டுக்குள்ள டீலக்ஸ் ரூம் இதுக்கப்புறம் கிடையாது. மொத்த வீடும் இதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடு தான், ஓகேவா? ஒரே வீடா மாத்திட்டாப்ல. டீலக்ஸ் ரூம்ல இருந்த அந்த எந்த ஒரு லக்ஸரிஸுமே கிடையாது. இப்போ ஃபுட்டு லக்ஸரியா கிடைக்கிறது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், எப்போ வேணா முழிச்சுக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மொத்தமா ஒரே பிக் பாஸ் வீடா மாத்திட்டாங்க. காலையிலே பாட்டு போட்டேன்னு எந்திரிச்சிடணும், ஒரே சாப்பாடு தான், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது, எல்லாருமே நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் முடிச்சு விட்டாப்ல. முடிச்சு விட்டோன்னே தண்ணி பழத்துக்கான மூஞ்சி செத்து போச்சு. தண்ணி பழத்துக்கான மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா அவர் நினைச்சார் நல்லா கறி சோறு தின்னுட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கலாம்னு நினைச்சாப்ல. பட் இந்த ஒரு விஷயத்த சொன்னோன்னே என்ன பண்ணேன்னு தெரியாம பக் பக்குன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கேயும் விஜய் பார்வதி தேவையில்லாம 2-3 வார்த்தைகளை விட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொல்லியிருந்தாரு, டீலக்ஸ் ரூம் வந்து பார்க்க லக்ஸரியாவே ஃபீல் ஆகல, பிரீமியமா இல்ல, அதனால இந்த விஷயத்தை எடுக்கேன் அப்படின்னாப்ல. சொன்ன உடனே டக்குன்னு மக்கா பாத்தீங்களா, நீங்க வந்து டீலக்ஸ் ரூம் வந்து பிரீமியமா நடந்துக்கலாம், நீங்க ரொம்ப வேஸ்டா, அதனால தான் எடுத்துட்டாங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அது என்னமோ உண்மைதான். பட் இருந்தாலும் எனக்கு என்னன்னா, நீங்களே இந்த டீலக்ஸ் ரூம்ல இருந்த ஆள் தானே, உங்களை விரட்டிட்டாங்க. அந்த ஒரு கோவம் அப்படித்தானே, வேற ஒன்றும் இல்லை. ஸோ மொத்தத்தில் வீடு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. டாஸ்கெல்லாம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க, கண்டென்ட் வெளியே வருது. அண்ட் இந்த இடத்துல விஜே பார்க்கான கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் மோசமாக உடையும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா Divya வை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தோட வந்திருக்காங்க. இங்க Vj Parvathy அவர்களுக்கான கார்னர் கேம் சக்சஸ் ஆகுதா இல்ல Divya அவர்களுக்கான கார்னர் கேம் சக்சஸ் ஆகுதான்னு எனக்கு தெரியல. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா Divya வுமே ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்துட்டாங்க. ஓகேவா, ஒயில் கார்டா உள்ள வந்திருக்கோம், எல்லாரும் அடிப்போம், எல்லாரும் திருப்பி அடிப்பாங்க, அப்போ ஒரு கேமை கொண்டு வருவோம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப கரெக்டான பாயிண்ட்ஸ் வச்சு பேசின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்வதியும் அதே தான் பண்ணாங்க, எல்லாரும் அடிச்சு கார்னர் கேம் பண்ணாங்க. கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னரு, அந்த கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னருக்கான ஓனர் வந்து வீட்டுக்கு வருவாங்க 2-3 நாள், அப்போ தெரியும் என்னன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த கார்னர் கேம் தான் போட்டாங்க. ஆனால் அவங்க பேசுகிற பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, கரெக்டான பாயிண்ட்ஸ் கிடையாது. அதனால நம்ம வந்து விஜே பார்வ ஆப்போசிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்க Divya அவர்கள் கரெக்டான பாயிண்ட்ஸ் வைப்பாங்க நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேப்டன் ஆயாச்சு, வந்த முதல் வாரமே கேப்டன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா ஆல்ரெடி உங்க வீட்டுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் களிமண்ணா ஒட்டி போய் உட்கார்ந்துருக்காங்க. அந்த களிமண்ணை கலைச்சி பானை செய்யறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க பானை செய்வாங்களா இல்லை இப்போ இவங்களை வந்து இப்போ வண்டி ஏற்றி வீட்டுக்கு அனுப்புவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் Divya கணேஷ் இம்ப்ரெசிவாக தான் ஃபீல் ஆகுறாங்க. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இங்கே எல்லாருமே ஆஃப் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. பட் ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் ஓவராக இருந்த மாதிரி தான் தோணுது. என்னன்னா, நான் தான் கேப்டன், நான் இப்படி தான் பேசுவேன், கேட்கணும்னா கேள்வினா கிளம்பு அப்படின்னு சொன்னது வந்து கொஞ்சம் ஓவராக தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இவ்வளோ ரூட்னஸ் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கேப்டன் தான், பிக் பாஸ் கிடையாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இதை பற்றி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா தான் போகுது இன்னைக்கு, ஓகே தான், காலையிலேருந்து ஆக்டிவாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.